ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம shooting_journey யில் கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய மேல்கோட்டு கல்யாணி குளத்தை சுற்றி எடுத்த படங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த குளத்துக்கு பக்கத்திலேயே ஒரு அழகான லோக நரசிம்ம சுவாமி டெம்பிள் ஒன்று இருக்குதுங்க. இந்த கோவில் இங்கே ரொம்ப விசேஷமான கோவிலுங்க. இந்த குளத்தை சுற்றி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடான்ட்டு ஏகப்பட்ட படங்கள் எடுத்திருக்காங்கங்க. இந்திய படங்களே. நம்ம தமிழ் படங்கள் மட்டும்தான் பார்க்க போகிறோம். அதுலேயும் தமிழ் படங்களில் நமது சூப்பர் ஸ்டார் படமான ரஜினிகாந்த் அவர்களுடைய படங்களே ஏகப்பட்ட படங்கள் இங்கே எடுத்திருக்கிறாங்கங்க. அதெல்லாம் என்னென்னு சொல்லிட்டு வரிசையாக ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த மேல்கோட்டு கல்யாணி டெம்பிள் சரியாக எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னா, கர்நாடகா மாநிலத்தில் மாண்டியான்ற மாவட்டத்தில் மேல்கோட்டுன்ற ஊரில் தாங்க அமைஞ்சிருக்குது. அதுவும் நீங்கள் பெங்களூர்லேருந்து வந்தீங்கன்னா 140 கிலோமீட்டர் தொலைவிலையும், மைசூர்லேருந்து வந்தீங்கன்னா 54 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. இந்த கோவிலோடைய லொக்கேஷன் வேணும்னா கேளுங்க, டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். செக் பண்ணிவிட்டு இந்த கோவிலுக்கு வாங்க. இந்த கோவிலுடைய சிற்பங்கள் ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குளத்தை சுற்றி தாங்க நிறையா தமிழ் படங்கள் எடுத்திருக்கிறாங்க. இங்கேருந்து அப்படியே மேலே போனோம் அப்படின்னா மலைக்கு மேலே லோக நரசிம்ம சுவாமி டெம்பிள் இருக்குதுங்க. இந்த வீடியோ கொஞ்சம் ரொம்ப லென்த்தியாக இருக்குன்றனால நம்ம கீழே இந்த குளத்தில் எடுத்த படங்களை பற்றி மட்டும் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு மேலே எடுத்த படங்களை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன் உங்களுக்கு. இந்த கல்யாணி குளத்தை சுற்றி அதிகமான தூண் மண்டபங்களை நீங்கள் பார்க்கலாம். இந்த தூண் மண்டபங்கள் பார்க்குறதற்கு ரொம்ப அழகாகவும் அற்புதமாகவும் இருந்ததுங்க. நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த கல்யாணி குளத்துக்கு நடுவில் புவனேஸ்வரி மண்டபம்னு ஒரு மண்டபம் இருக்குதுங்க. இந்த மண்டபத்தை நீங்கள் தமிழ் சினிமாவில் நிறைய படங்களில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதெல்லாம் என்னென்னு சொல்லிட்டு வரிசையாக நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நம்ம பார்க்குற படங்களில் உங்களுக்கு எந்த படம் ஃபேவரட்டுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த குளத்தில் மீன்கள்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு வந்திருந்தீங்கன்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிங்க. இப்போ நாம் இங்கே எடுத்த படங்களை வரிசையாக ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதலாவதாக தளபதி விஜய் அண்ணா நடித்த ஷாஜகான்ற படத்தில் மின்னலை பிடித்து மின்னலை பிடித்து அப்படின்ற பாடலில் சில காட்சிகள் இந்த குளத்தை சுற்றி தாங்க எடுத்திருப்பாங்க. அதுலேயும் முக்கியமாக இந்த தூண்களுக்கு இடையிலே நடந்து வர்ற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
இரண்டு பந்துகள் அமைத்து அமைத்து பின்பு சமைத்து விட்டான்.
நான் சொன்ன புவனேஸ்வரி மண்டபம் இதுதாங்க. இந்த மண்டபத்துலேயும் விஜய் அண்ணா நடனமாடுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க அதே பாடலில்.
கவிதை என்பது மொழியின்
அடுத்தபடியாக சங்கர் சார் இயக்கத்தில் வெளிவந்த அர்ஜுன் சார் நடித்த முதல்வன் படத்தில் அழகான ராசச்சியே அப்படின்ற பாடலுமே இந்த மண்டபத்தில் எடுத்திருப்பாங்க.
அருவாமனையில் அறுக்கிறியே.
அதே பாடலில் இன்னொரு சீனில் இந்த தூண்களுக்கு இடையிலையுமே நடனம் ஆடுற மாதிரி எடுத்திருப்பாங்க.
வெளிய பூத்து நீ உள்ள காய்க்கிற கடலை பாடு நீ ஆமா.
அடுத்தபடியாக நான் ஆல்ரெடி உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தேன், ரஜினிகாந்த் சாருடைய படங்கள் வந்துட்டு நிறையா படங்கள் இங்கே எடுத்துருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் என்னென்ன படங்கள்னு சொல்லிட்டு இப்போ வரிசையாக ஒன்று ஒன்றா பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாருடைய சூப்பர் ஹிட் படமான முத்து படத்தில் ஃப்ளாஷ்பேக் சீனில் மக்கள் எல்லாமே கையெடுத்து கும்பிட்டு வரவேற்பாங்க. அந்த சீன் வந்துட்டு இந்த தூண்களுக்கு இடையே தான் ரஜினிகாந்த் சார் நடந்து வர மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதே படத்தில் ரஜினிகாந்த் சார் வந்துட்டு இந்த மண்டபத்தில் வச்சு தான் மக்கள் எல்லாருக்கும் துணியும் பொற்காசுகளும் கொடுப்பாரு. அந்த சீனுமே இங்கே தான் எடுத்திருப்பாங்க. அடுத்தபடியாக ரஜினிகாந்த் சாருடைய சூப்பர் ஹிட் படமான சந்திரமுகின்ற படத்தில் தேவுடா தேவுடான்ற பாடலுமே சில காட்சிகள் இந்த கல்யாணி தீர்த்த குளத்தை சுற்றி தாங்க எடுத்திருப்பாங்க. அதுலேயும் முக்கியமாக ஒரு காட்சியில் இந்த மண்டபத்துக்கு முன்னாடி தான் ஆடுற மாதிரி எடுத்திருப்பாங்க. அதே பாடலில் இந்த படிக்கட்டுலையுமே டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு சீன் எடுத்திருப்பாங்க. அடுத்தபடியாக அதே ரஜினிகாந்த் சாருடைய ராஜாதி ராஜான்ற படத்தில் எங்கிட்ட மோதாதே நான் ராஜாதி ராஜனாடா அப்படின்ற பாடலுமே சில காட்சிகள் இந்த கோயிலை சுற்றி தாங்க எடுத்திருப்பாங்க.
சரக்கு இருந்தா வித்து பாரு பாட
அதே பாடலில் ஒரு சீனில் இந்த புவனேஸ்வரி மண்டபத்தில் டான்ஸ் ஆடுற மாதிரி நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
கிட்ட மோதாதே ராஜாதி ராஜனடா.
அடுத்தபடியாக அதே ரஜினி சாருடைய லிங்கான்ற படத்தில் இண்டினேவான்ற பாடலில் ஒரு காட்சியில் இந்த தூண் மண்டபங்களுக்கு இடையில தான் சாப்பாடு போடுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
நல்லா சாப்பிடு.
அடுத்தபடியாக அதே சூப்பர் ஸ்டாருடைய அருணாச்சலம்ன்ற படத்தில் ஒரு பஞ்சாயத்து சீன் வருங்க. அந்த பஞ்சாயத்து சீன் முழுக்கவே இந்த கல்யாணி தீர்த்த குளத்தை சுற்றி தாங்க எடுத்திருப்பாங்க. முக்கியமாக இந்த புவனேஸ்வரி மண்டபத்தில் தான் எடுத்திருப்பாங்க.
கந்தசாமி, என் பையன் பண்ண தப்புக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
அந்த பஞ்சாயத்து சீனில் வடிவுக்கரசி அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களை அப்பம்பேர் தெரியாத அனாதை பையன்னு சொல்லிடுவாங்க. அதுக்கு பிறகு தலைமகனை கலங்காதே தனிமை கண்டு மயங்காதேன்னு ஒரு பாடல் வருங்க. அதுவுமே இந்த கோயிலில் தாங்க எடுத்திருப்பாங்க.
மகனே கலங்காதே, தனிமை கண்டு மயங்க.
அடுத்தபடியாக ஆனந்த தாண்டவன்ற படத்தில் வரக்கூடிய கனா காண்கிறேன் கனா காண்கிறேன் கண்ணாளனே அப்படின்ற பாடல், அதாவது இப்போவும் கல்யாண ஃபங்க்ஷனில் ஃபேமஸாக ஓடக்கூடிய பாடலான அந்த பாடல் முழுக்கவுமே இந்த கல்யாணி தீர்த்த குளத்தை சுற்றி தாங்க எடுத்திருக்கிறாங்க.
கணா காண்கிறேன் கணா காண்கிறேன் கண்ணாளனே உன் பந்தலில்
அதே பாடலில் இந்த புவனேஸ்வரி மண்டபத்துலேயும் டான்ஸ் ஆடுற மாதிரி சில காட்சிகள் எடுத்திருப்பாங்க.
கொண்டாடும் பூக்கள் பூக்கள் வைத்து வாசல் கொண்டாடும் கோலம் கோலமிட்டு காதல் கொண்டாடும்.
அடுத்தபடியாக ராஜ்கிரண் சாருடைய பாண்டவர் பூமின்ற படத்தில் அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அந்த படத்துலையுமே சில காட்சிகள் வந்துட்டு இந்த கல்யாணி தீர்த்த குளத்தில் தாங்க எடுத்திருப்பாங்க.
நிலவுகள் சேர்ந்து பூமியில் வாழ்ந்தது அது ஒரு பொற்காலம்.
அடுத்தபடியாக மோகன்லால் அவர்கள் நடித்த சிறைச்சாலைன்ற படத்தில் செம்பூவே பூவே அப்படின்ற ஒரு பாடல் வருங்க. அந்த பாடலுமே சில காட்சிகள் இந்த கல்யாணி தீர்த்த குளத்தை சுற்றி தாங்க எடுத்திருப்பாங்க.
என் பூவே பூவே உன் மேகம் நான் வந்தால்.
அதே பாடலில் ஒரு சீன் இந்த மண்டபத்துலையும் எடுத்திருப்பாங்கங்க. அடுத்தபடியாக புதுமை பெண்ற படத்தில் காதல் மயக்கம்னு ஒரு பாடல் வருங்க. அந்த பாடலுமே சில காட்சிகள் இந்த கல்யாணி தீர்த்த குளத்தை சுற்றி தாங்க எடுத்திருப்பாங்க. அடுத்தபடியாக கேப்டன் விஜயகாந்த் சார் நடித்த என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான் அப்படின்ற படத்தில் பூ முடித்து பொட்டு வைத்த வட்ட நிலா அப்படின்ற பாடலில் சில காட்சிகள் வந்துட்டு இந்த கல்யாணி குளத்தை சுற்றி தாங்க எடுத்திருப்பாங்க. அதே பாடலில் ஒரு சீன் வந்துட்டு இந்த தூண்களுக்கு இடையிலுமே எடுத்திருப்பாங்க.
மேளம் முழங்கவும் மாலை வழங்கவும் வேளை வரும்.
அடுத்தபடியாக பாக்கியராஜ் மீனா அவர்கள் நடித்த ராஜகுமாரின்ற படத்தில் ஒரு மைனா குஞ்சு மாதுளம் பிஞ்சுன்ற பாடலில் சில காட்சிகள் வந்துட்டு இந்த கல்யாணி தெப்ப குளத்தை சுற்றி தாங்க எடுத்திருப்பாங்க. அடுத்தபடியாக ஜெயம் ரவி அவர்கள் நடித்த தாம் தூம்ன்ற படத்தில் யாரோ மனதிலே அப்படின்ற பாடலில் ஃப்ளாஷ்பேக் சீன் வரும். அந்த சீன்ஸ் வந்துட்டு மோஸ்ட்லி இந்த கல்யாணி தெப்ப குளத்தை சுற்றி தாங்க எடுத்திருப்பாங்க. அடுத்தபடியாக நமது சிம்பு அவர்கள் நடித்த ஒஸ்தின்ற படத்தில் உன்னாலே உன்னாலே அப்படின்ற ஒரு பாடல் வருங்க. அந்த பாடலுமே சில காட்சிகள் இந்த கல்யாணி தீர்த்த குளத்தை சுற்றி தான் எடுத்திருப்பாங்க. அதுலேயும் இந்த மண்டபத்தில் ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
உன்னை பத்தி பேசலனா நண்பன் இல்ல, நான் கூட இல்ல.
அடுத்தபடியாக மைதிலி என்னை காதலின்ற படத்தில் ஒரு பொன்மானை நான் காண தகுதினிதோம் அப்படின்னு ஒரு பாடல் வருங்க. அந்த பாடலில் ஒரு சில காட்சிகள் இந்த கல்யாணி தீர்த்த குளத்தை சுற்றி தாங்க எடுத்திருப்பாங்க.
இலங்கை தாழ்வாரம் நாடு.
இந்த கோவிலில் படங்கள் மட்டும் இல்லைங்க, சீரியலும் எடுத்திருக்கிறாங்க. அதாவது வேப்பிலைக்காரின்ற சீரியலில் சூளம் எடுத்த வேப்பிலைக்காரியே அப்படின்ற பாடலில் சில காட்சிகள் இந்த கல்யாணி தீர்த்த குளத்தை சுற்றி தாங்க எடுத்திருப்பாங்க.
அடுத்தபடியாக முரளி மீனா அவர்கள் நடித்த போர்க்களம்ன்ற படத்தில் சிங்கிச்சான் சிங்கிச்சான் பச்சை கலர் சிங்கிச்சான் அப்படின்னு ஒரு பாடல் வருங்க. அந்த பாடலுமே சில காட்சிகள் இங்கே தாங்க எடுத்திருப்பாங்க. அடுத்தபடியாக சத்யராஜ் அவர்களுடைய வேதம் புதிதுன்ற படத்தில் சுவாமிமார்கள் வந்துட்டு இங்கே தான் வேதம் ஓதுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்கங்க.
எனக்கு ஒரு சந்தேகம், உங்களை ஏன் பல்லக்குல தூக்கிட்டு வந்தா?
அவ்வளோதாங்க, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். எனக்கு தெரிஞ்சு இங்கே எடுத்த படங்களை பற்றி நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். நான் ஏதாவது படங்கள் மிஸ் பண்ணியிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு எந்த shootingspot வீடியோ போடலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி shootingspot வீடியோ பார்க்க நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் என்ன நண்பா, இதே மாதிரி இன்னொரு ஷூட்டிங் சேனலிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முத்து.